கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி ஹிமாச்சல் பிரதேசத்தை சேர்ந்த ஒரு அறுபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் தன்னோட கை காலு உடம்பெல்லாம் வந்து அரிக்குதுன்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் காரணம் கண்டிப்பா கிருமிகளா தான் இருக்க முடியும், சோ டெட்டால் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கிருமிகள்லாம் இறந்துரும்னு சொல்லிட்டு தன்னோட உடம்பெல்லாம் வந்து அவர் அப்ளை பண்ணிருக்காரு. இப்படி அப்ளை பண்ணி முடிச்சு ரெண்டு வாரம் கழிச்சு அவருக்கு ஆன நிலைமை தான் இது. இப்படி ஆனதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவரு அந்த டெட்டால்ல கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஒழுங்கா ஃபாலோ பண்ணாததுனாலதான். இவர் மட்டும் கிடையாது, நம்மள தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்கள் பாத்தீங்கன்னா அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஒழுங்கா ஃபாலோ பண்றதே கிடையாது. இப்படி ஃபாலோ பண்ணாததுனால பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம ராஜேஷ் கூட அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அதை பாக்குறப்போ வந்து எங்களுக்கே வந்து ரொம்ப பயமாயிடுச்சு. இந்த மாதிரி விஷயம் வந்து இனிமே யாருக்குமே நடக்கக்கூடாது, அப்படி நடக்காம இருக்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான அவேர்னஸ் வீடியோ தான் இது. நமக்கு ஏதாவது சின்னதா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அல்லது அடிபட்டுருச்சு அப்படிங்கிற பட்சத்துல முதல்ல நம்ம பண்றது பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் எய்டு தான். இந்த ஃபர்ஸ்ட் எய்டு வந்து பல நேரங்கள்ல நிறைய உயிர்களை காப்பாத்தி இருக்கு. இந்த காரணத்தினாலதான் ஆபீஸ், ஸ்கூலு, பப்ளிக் பிளேசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் எய்டு கிட்ட வந்து மேண்டேட்டரியா வச்சிருப்பாங்க. Most of the first aid கிட்ல பாத்தீங்கன்னா நீங்க வந்து டெட்டால் இருக்கிறத கவனிச்சிருக்கலாம். இந்த டெட்டால் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஆன்டிசெப்டிக் லிக்விட், அதாவது கிருமி நாசினி. இந்த கிருமி நாசினி என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாம வந்து தடுக்கும். உதாரணத்துக்கு இப்ப நம்ம ரோட்ல விழுந்துறோம்னு வச்சுக்கோங்களேன், அதனால ஒரு காயம் ஏற்பட்டுருது. இப்போ அந்த ரோட்ல இருக்க ஒரு சில மைக்ரோ ஆர்கானிசம் வந்து நம்ம காயத்துல இருந்தது அப்படின்னா அது நம்ம காயம் வழியா புகுந்து ஏகப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. இப்ப அந்த இடத்துல நம்ம வந்து கிருமி நாசினி அப்ளை பண்ணோம் அப்படின்னா இந்த ஆன்டிசெப்டிக் லிக்விட் வந்து அந்த மைக்ரோ ஆர்கானிசமோட செல் வாலை பிரேக் பண்ணி அந்த மைக்ரோ ஆர்கானிசம் அழிச்சிட்டு நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாம தடுக்கும். இந்த டெட்டால வந்து முதல் முதல்ல டாக்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பேஷண்ட்ஸுக்கு சர்ஜரி அப்ப மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நைன்டீன் தேர்ட்டி த்ரீல இருந்து இந்தியாவுக்கு வந்து பப்ளிக் இதை லான்ச் பண்ணாங்க. அதுல இருந்து இந்த டெட்டாலோட பயன்பாடு பாத்தீங்கன்னா ரொம்ப பரவலாவே இருக்கு. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா டெட்டால் இல்லாத வீடே இல்லைன்னு நம்ம சொல்லிடலாம். இந்த டெட்டால வந்து நம்ம அடிபடுற இடத்துக்கு அப்ளை பண்றதுக்கு, ஃப்ளோர் கிளீன் பண்றதுக்கு, துணி துவைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு அப்படித்தான் அந்த டெட்டால யூஸ் பண்றதுக்கான ஒரு நிலைமை ஒண்ணு வந்தது. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி கார்பரேட் சதியை கண்டுபிடிக்க உதவிய சந்திராயன் அப்படிங்கிற வீடியோட ஷூட் ஒண்ணு போயிட்டு இருந்தது. அந்த ஷூட்ல பாத்தீங்கன்னா ராஜேஷ் வந்து தலையில கட்டு போட்டிருக்க மாதிரி ஒரு மேக்கப் ஒண்ணு வரும். இந்த மேக்கப் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்க டைரக்டர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா அந்த கட்டுல வந்து கொஞ்சம் டெட்டால் அப்ளை பண்ணி கட்டி விட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மணி நேரம் அந்த ஷூட் போச்சு. அந்த ஷூட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கட்டை நாங்க கலட்டி பாக்குறப்போ ராஜேஷ் தலையில வந்து எங்கெங்கெல்லாம் வந்து அந்த டெட்டால் இருந்ததோ அங்கெல்லாம் வந்து கம்ப்ளீட்டா வந்து அவரோட ஸ்கின் வந்து பேர்ன் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் நாங்க வந்து சோப்பு தண்ணி எல்லாம் போட்டு அதை வாஷ் பண்ண ட்ரை பண்ணாலும் அது போகவே இல்லை. இப்படி நடந்ததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த பாட்டில்ல கொடுக்கப்பட்டிருந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஒழுங்கா ஃபாலோ பண்ணாததுனாலதான். ஏன்னா அந்த பாட்டிலே ரொம்ப தெளிவா நெவர் யூஸ் அன்டைல்யூட்டட் அப்படின்னு எழுதியிருக்கு. அதாவது இந்த சொல்யூஷனை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி டைல்யூட் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
சப்போஸ் ஒரு காயத்துக்கு வந்து நம்ம ஒரு மூடி அளவு வந்து டெட்டால் அப்ளை பண்ண போறோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இருபது எம்எல் டெட்டால் அப்ளை பண்ண போறோம் அப்படின்னா அதை நானூறு எம்எல் தண்ணியோட கலந்து மட்டும்தான் அப்ளை பண்ணணும். ஏன்னா அந்த சொல்யூஷன் வந்து அவ்வளவு கான்சென்ட்ரேட்டடா இருக்கு. உதாரணத்துக்கு வந்து நம்ம உரப்பான ரசம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதோட உரப்பு குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம், அதுல வந்து தண்ணி ஊத்தி டைல்யூட் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரிதான் அந்த டெட்டாலையும் வந்து டைல்யூட் பண்ணிட்டு தான் நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணணும். இந்த டெட்டால்ல பயன்படுத்தப்பட்டிருக்க ரொம்ப முக்கியமான இன்கிரீடியன்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா குளோராக்சிலெனால். இந்த கெமிக்கல் தான் வந்து ஒரு கிருமி நாசினியா செயல்படுது. இதை தாண்டி pine oil, isopropanol and water இந்த மாதிரி இன்கிரீடியன்ட்லாம் அதுல இருக்கும். இந்த டெட்டால்ல இருக்கிற அந்த குளோராக்சிலினால் அப்படிங்கிற கெமிக்கல் வந்து அப்படியே கான்சென்ட்ரேட்டடா நம்மளோட ஸ்கின்ல படுது அப்படிங்கிற பட்சத்துல நம்மளோட ஸ்கின்னே வந்து பேர்ன் ஆக வாய்ப்பு இருக்கு. இதையும் தாண்டி நம்ம ஏற்கனவே பார்த்த பேஷண்ட் மாதிரி ஸ்கின்னோட கலரே வந்து கம்ப்ளீட்டா மாற வாய்ப்பு இருக்கு. அவரோட கேஸ்லயும் பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த டெட்டால கான்சென்ட்ரேட்டடா அவரோட உடம்புல அப்ளை பண்ணதுனாலதான் கெமிக்கல் லூகோடர்மா அப்படிங்கிற கண்டிஷன் வந்து உருவாயிட்டு அவரோட ஸ்கின்னோட கலரே வந்து கம்ப்ளீட்டா மாறி இருக்கு. நல்லவேளை நம்ம ராஜேஷ்க்கு வந்து அந்த மாதிரி எதுவும் சிவியரான கண்டிஷன்ஸ் இல்ல. தோலோட மேல் பகுதி மட்டும் பேர்ன் ஆயிருந்தது. சரியான நேரத்துல நம்ம வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணதுனால இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனா அவருக்கு இன்னும் கம்ப்ளீட்டா கியூர் ஆகல. ஒருவேளை நம்ம டாக்டர் வந்து சரியான நேரத்துல பாக்கல அப்படிங்கிற பட்சத்துல நிலைமை காம்ப்ளிகேட் ஆகி அவருக்கும் இந்த மாதிரி நிலைமை வந்திருக்கலாம். சரி, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இந்த டெட்டாலே வந்து இந்த சொல்யூஷனை டைல்யூட் பண்ணி கொடுத்துடலாமே அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். ஆனா டெட்டால் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு அப்ளை பண்றது மட்டும் இல்லாம துவைக்கிறது, குளிக்கிறது அண்ட் ஃப்ளோர் கிளீன் பண்றது இந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்கு தான் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த காரணத்தினாலதான் அவங்களே இந்த சொல்யூஷனை வந்து கான்சென்ட்ரேட்டடா கொடுக்குறாங்க. ஸோ நம்ம என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ண போறோமோ அந்த பர்பஸுக்கு தகுந்தாப்புல இந்த டெட்டால வந்து நம்ம டைல்யூட் பண்ண வேண்டியது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அப்புறம் ராஜேஷ் பண்ண இன்னொரு மிகப்பெரிய தப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் இந்த டெட்டால் அப்ளை பண்ண கொஞ்ச நேரத்திலேயே வந்து அவரோட ஸ்கின் வந்து அதிகமா எரிய ஆரம்பிச்சிருக்கு. சரி, சாதாரணமா எரியறதானு சொல்லிட்டு அவர் அப்படியே விட்டாரு. ஆனா அஞ்சு மணி நேரம் கழிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவ்வளவு பெரிய இம்பாக்ட் இருந்தது. சோ நீங்களும் இந்த மாதிரி அப்ளை பண்றப்போ வழக்கத்து மாறா அதிகமான எரிச்சலோ அல்லது ரொம்ப நேரத்துக்கு எரிச்சலோ இருந்ததுங்கிற பட்சத்துல அப்பவே கிளீன் பண்ணிடுங்க. இல்லைன்னா அது மிகப்பெரிய இம்பாக்ட் கொண்டு விட வாய்ப்பு இருக்கு. சரி, இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் இந்த டெட்டால வந்து டைல்யூட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி போய் செக் பண்ணி பார்த்தோம். இதுக்காக மொத்தமா இருபது பேர்கிட்ட கேட்டோம். அந்த இருபது பேர்ல பதினெட்டு பேருக்கு வந்து டெட்டால டைல்யூட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து தெரியவே இல்லை. இவ்வளவு சாதாரணமா மக்கள் பயன்படுத்துற ஒரு ப்ராடக்ட், அதை பத்தி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து மக்களுக்கு தெரியவே இல்லைன்னு நினைக்கிறப்போ வந்து ரொம்ப கவலையா இருந்தது. சோ அந்த இன்ஃபர்மேஷன் எப்படியாவது கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணுங்கிறக்காக தான் வந்து இந்த வீடியோ நாங்க பண்ணோம். சோ தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ், ஃபேமிலிக்கெல்லாம் கொண்டு போய் சேருங்க. நன்றி.
ShareChat.